திருமயம் தனியார் திருமண மண்டபத்தில் திருமயம் தெற்கு ஒன்றியம், திருமயம் வடக்கு ஒன்றியம், அரிமளம் வடக்கு ஒன்றியம், அரிமளம் தெற்கு ஒன்றியம், அரிமளம் பேரூர் கழக பூத் கமிட்டி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தொகுதி பார்வையாளர் ராஜா மற்றும் திருமயம் ஒன்றிய செயலாளர் ஆர். சிதம்பரம், திருமயம் வடக்கு ஒன்றிய செயலாளர் கணேசன், அரிமளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் இளையராஜா, அரிமளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராமலிங்கம், அரிமளம் பேரூர் கழக செயலாளர் நாசர் உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் ஒன்றிய, நகர, மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.